சிம்ம ராசி இல்லை சிம்ம லக்னம் யார் வேணா எடுத்துக்கலாம். அஷ்டம சனி ஆரம்பம்னா அசிங்கம், அவமானம், தூக்கமின்மை, தேவையில்லாத மன வருத்தங்கள், வீட்டில் பெரியவங்களுடைய உடல்நிலைகளில் பாதிப்பு, வயிறு உபாதைகள், நிறைய பேருக்கு லங்ஸில் பிரச்சனை, இந்த மாதிரி லைனாக லிஸ்ட்டு போடலாம். இவ்வளோ மோசமாக இருக்கே, அப்போ எப்படி நம்மளாம் தப்பிப்போமா அப்படின்னு பார்த்தா கடகத்துக்கு இருந்த அஷ்டம சனியோடைய பாதிப்புகள் சிம்மத்துக்கு இருக்காது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டால் எல்லாருக்கும் ஒரு லக்கி பாஸ்கர் வருவாங்க. அந்த லக்கி பாஸ்கர் குருவின் அனுகிரகத்துல லாபஸ்தானத்துல போய் உட்கார்ந்துருக்கக்கூடிய குரு சிம்மத்துக்கு ஃபுல் பவரை கொடுக்கிறார். தப்பான செயல்கள், தப்பான விஷயங்கள், ஒழுக்கம் ஏற்ற விஷயங்கள்ல இருந்து நீங்க வெளிப்படக்கூடிய ஒரு பிராப்தம். ஏன்னா குரு லாபஸ்தானத்துல பக்கம் உட்கார்ந்துருக்கிறதுனால லாபஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கக்கூடிய குரு என்ன பண்ணார்னா கரெக்டான advice at the right time at the right place அது நடக்கிறதுனால சிம்மத்துக்கு டைம் மாறும். கணக்கு ஈடுபாடு இருக்கக்கூடிய நண்பரின் மூலியமா உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி ஏற்படும். இதெல்லாம் சிம்மத்துக்கு வந்து சாதாரணமான டைம் கிடையாது. புதிய முயற்சிகள் இது வந்து நமக்கு எப்படின்னா பத்து ரூபா போட்டால் ஐம்பது ரூபா கிடைக்கும். ஒரே ஒரு வீசா நாலாயிரம் ரூபா கட்டிங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக மலேசியன் வீசால சூப்பரான வேலை கிடைக்கும். தயவு செய்து நம்பாதீங்க, இது எதுவுமே உண்மை கிடையாது. ஆனால் அஷ்டமத்துக்குரிய ஸ்தானம் சனி வரும் பொழுது குருவின் அனுகிரகத்துல, பெரியவங்களுடைய அனுகிரகத்துல, உங்களுடைய பாஸுடைய அனுகிரகத்துல உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் சால்வ் ஆகும். ரெண்டு மாசம் மட்டும் பல்ல கடிச்சு இருக்கணும். அதாவது ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் மார்ச் இருபத்தி ஒம்போதுலேருந்து எடுத்துட்டா மே பதினஞ்சு வரைக்கும் உங்கள் ஹெல்த் பார்த்துங்க, வீட்டில் பெரியவங்களுடைய ஹெல்த் பார்த்துங்க. இன்ஃபேக்ட் எப்பெல்லாம் முடியுதோ ஒரு நாளாவது போய் உங்கள் குலதெய்வத்தை கோவிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ரெண்டாவது ரொம்ப முக்கியமான வழிபாடுகளில் ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய அந்த ராமர் பாதத்தை தரிசனம் பண்ணிட்டு வந்தாவே மிகப்பெரிய மாற்றம் சனி மூலியமாக ஏற்படக்கூடிய தாக்கங்கள் சிம்மத்துக்கு குறையும். அதனால உங்களுக்கு நிம்மதிங்கிறது கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.